அடுத்து மூன்றாவது, நரகத்திற்கு செல்ல வேண்டிய சிலர் நரகத்திற்கு அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக அவர்கள் நரக வேதனை அனுபவிக்க வேண்டி இருக்கும். இவர்களுக்கு நரகம் என்று அல்லாஹ் முடிவு செய்து விடுவான். அப்படி நரகத்திற்கு என்று குறிப்பாக்கப்பட்ட, நரகத்திற்கென்று சொந்தமாக்கப்பட்ட அவர்களை அந்த நரகத்தை விட்டும் பாதுகாத்து, நரகத்தை விட்டும் பாதுகாத்து, நரகத்திற்கு செல்லாமல் அவர்களை தடுத்து சுவர்க்கத்திற்கு அனுப்புவதற்காக வேண்டி செய்யப்படக்கூடிய ஒரு பரிந்துரை. இதுவும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உரித்தானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த பரிந்துரை, இந்த மூன்றாவது வகை பரிந்துரையை அல்லாஹ் தான் நாடிய சில நல்லடியார்களுக்கும் வழங்குவான். நரகத்திற்கு செல்ல இருக்கிறவர்களை நரகத்திற்கு செல்லாமல் தடுப்பது, சுவர்க்கத்திற்கு அனுப்புவது, இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த தகுதி உண்டு. அல்லாஹ் தான் நாடிய சில நல்லடியார்களுக்கும் அந்த தகுதி உண்டு.